மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மஸ்ஜிதுல் கூபா பள்ளியில் நம்ம வந்து இங்கே நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாளுமே வந்து நோன்புக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இஃப்தார் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அங்கே. ஸோ Masjid Quba பொறுத்தளவுக்கு வந்து ஒரு சில விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மஸ்ஜித் கூபால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நபிகள் நாயகம் வந்து ஹிஜ்ரத் பண்ணி இங்கே வரும்பொழுது இஸ்லாத்தில் முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளி தான் இந்த மஸ்ஜிதுல் கூபா. அது மட்டும் இல்லாமல் இந்த மஸ்ஜித் கூபால வந்து யார் ரெண்டரைக்கா தொழுகிறாங்களோ அவங்களுக்கு வந்து உம்ரா செஞ்ச நன்மை என்ன செய்யுதுன்னா கிடைக்குது.
மக்களை, இந்த கூபா மசீதை பொறுத்தளவுக்கு பள்ளிக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. அங்கே தாராளமாக வந்து உங்கள் வண்டியை வந்து விட்டுக்கலாம். ஸோ பள்ளிக்கு உள்ளோடி போகிறீங்க அப்படின்னா இங்கே உள்ள இடத்த வந்து பயங்கரமாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ உள்ளக்க வந்து பே பண்ணி தான் வந்து நீங்கள் பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் போன இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு க்ரௌடு இல்லாமல் நார்மலாக ரொம்பவே வந்து ஃப்ரீயாக பார்க் பண்ணுற அளவுக்கு வந்து ஸ்பேஸ் அங்கே இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த சைடு பெண்களுக்குமே வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இஃப்தாருக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே தாராளமாக ஃபேமிலியோட வந்து இஃப்தார் என்ன செஞ்சுக்கலாம்னா இங்கே வந்து பண்ணிக்கலாம். மக்களை, Masjid Quba பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ஜித் நபவிக்கு அடுத்தபடியாக வந்து மிகப்பெரிய ஒரு பள்ளி அப்படின்னே சொல்லலாம். அதாவது ரொம்ப பெரிய பள்ளி இல்லாமல் ரொம்ப சின்ன பள்ளி இல்லாமல் அதிகமான மக்கள் வந்து தொழுகக்கூடிய ஒரு இடம் உண்ட ஒரு பள்ளியாசல் தான் இந்த Masjid Quba. Masjid Quba பொறுத்தளவுக்கு வந்து பள்ளிக்கு உள்ளே வந்து நம்ம தொழுதுக்கலாம். ஸோ பள்ளிக்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட இடம் வந்து உங்களுக்கு இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து இங்கே இஃப்தாருக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொழுகை கூட என்ன செய்வாங்கன்னா இங்கே வந்து நடைபெறும். ஸோ மக்களை பள்ளிக்கு உள்ளே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன், இங்கே வந்து எந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
மக்களை, பள்ளிக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இஃப்தாருக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து சூப்பராக மாதிரி விரிச்சு அங்கங்கே வந்து எல்லா மக்களும் உட்கார்ந்துருந்தாங்க. மக்களை, இந்த கூபா மசீதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியான, அதாவது ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கனால வந்து இங்கே இஃப்தார் பண்ணுறதுக்கு வந்து சும்மா வேற லெவலில் அந்த வைப் இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மக்களுடைய கூட்டம் வந்து பெரிய அளவுக்கு இல்லாமல் ரொம்ப நார்மலாகவே இங்கே இருக்குது.
மக்களை, இந்த கூபா பள்ளியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ஜித் நபவிக்கும் இந்த கூபா பள்ளியும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வயசானவங்களா இருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஒரு ஸ்கூட்டர் மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா இங்கே வந்து அதில் தாராளமாக பே பண்ணி இங்கே வந்துக்கலாம். மக்களே, அது மட்டும் இல்லாமல் இந்த கூபா பள்ளியில் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு வாட்டர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னா நார்மலான ட்ரிங்கிங் வாட்டர் தான். ஸோ உங்களுக்கு வந்து ஜம்ஜம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பள்ளிக்குள்ளவே என்ன செஞ்சுக்கலாம்னா தாராளமாக வந்து குடிச்சிக்கலாம். ஸோ இதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கூபா மசீதை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் வெளியே இருந்து ஏதாவது ஸ்நாக்ஸு, வடை, சமோசா இந்த மாதிரி ஏதாவது கொண்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இஃப்தார் முடிஞ்ச அப்புறம் வந்து தாராளமாக இங்கே உட்காந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஈக்குவலாக இவங்க கொடுக்கக்கூடிய அந்த இஃப்தார் கிட்டில் நம்ம என்ன செய்யணும், நோன்பு திறக்க முடியும். ஸோ இந்த இஃப்தார் கிட்டில் வந்து இவங்க என்னென்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். மஸ்ஜித் நபியில் எந்த அளவுக்கு சின்ன பசங்க வந்து விளாண்டு இருந்தாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மஸ்ஜித் கூபாலையும் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த இஃப்தார் கிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு துணி பை மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா வந்து வேற லெவலில் வந்து ஒரு பேக்கிங்கில் வந்து இவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நார்மலாக மஸ்ஜித் நபியில் என்னென்ன கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் வந்து இங்கேயே இருந்துச்சு. அதாவது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேட்ஸு, ஒரு வாட்ரு, லபானு, அதோட பார்த்தீங்கன்னா ஒரு பிரெட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு டேட்ஸ் பிஸ்கட் என்ன செஞ்சாங்க அப்படின்னா கொடுத்தாங்க. நாமளும் வழக்கம் போல் அந்த பொடியை தயிருக்குள்ளே போட்டு நல்லா கலகலன்னு கலக்கி பிரெட்டோட வந்து நோம்பு திறக்கிறதுக்காக உட்காந்துட்டோம். இஃப்தாரை முடிச்சுட்டு மக்ரிப் தொழுதுட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மக்களை, நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. மதீனா ரிலேட்டடாக வீடியோ வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களே.